நேற்று போட்டிருந்த வீடியோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோ. அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எடுத்தது தான். இன்றைக்கி வந்து பெட்ஷீட்டு, பில்லோ கவர் இது எல்லாமே சேஞ்ச் பண்ணிடுவேன் ஃப்ரைடே. ஆக்சுவலாக வியாழக்கிழமை தான் இது எல்லாமே பண்ணுவேன். நேற்று நான்வெஜ் வாங்கிட்டதுனால நேற்று எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி வந்து பண்ணிடலாம் அப்படிங்கிறக்காக தான் இன்றைக்கி காலையிலேயே அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். காலையிலே எழுந்திரிச்சு வீடெல்லாம் மாப் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு, பில்லோ கவர் எல்லாமே பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினில் வந்து துவைக்க போட்டாச்சு. அதுக்கப்புறம் புதுசாக வந்து எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி மாற்றிடலாம்னு சொல்லி எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி மாற்றிட்டு அதுக்கப்புறம் பெட்டை நீட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. பெட்டு எப்போவுமே எனக்கு நீட்டாக இருக்கிறது பிடிக்கும். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். எனக்கு பெட்டு வந்து கசகசன்னு இருந்தாலே சுத்தமாக பிடிக்காது. அதனால் பெட்டை ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிவிட்டு பன்னீர் கொஞ்சம் வந்து செஞ்சு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே பால் வாங்கி பன்னீர் வந்து ரெடி பண்ணி அதையும் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். பாப்பா வந்து பன்னீர் ரேப் வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தா அன்றைக்கி ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு, சரி அதை வந்து அவளுக்கு செஞ்சு கொடுக்கலாங்கிறக்கா அதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நெய்யும் சுத்தமாக தீர்ந்துருச்சா, ஆடை வந்து எடுத்து வச்சது இருந்தது. சரி அதையும் வந்து நம்ம பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதை வந்து அடுப்பில் வச்சுட்டு முருங்கைக்கீரை பறிக்கலாம் வந்தால் இப்போ தான் க்ளீன் பண்ணியாச்சு. சுத்தமாக முருங்கைக்கீரையில் புதுசாக தழைஞ்சு வந்திருந்தது. அதை கொஞ்சம் பறித்து வந்து நெய்யில் போட்டு முடிச்சாச்சு.